அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கான கேள்வி என்னன்னா, ஞானத்தை அடைந்து விட்டாலும் குரு சரணாகதி இல்லை என்றால் ஞானம் வேஸ்ட் ஆயிரும். அப்பதான் ஞானம் பெற்றாலும் குரு சரணாகதி வேண்டும். குரு சரணாகதிக்கு ஞானம் வேண்டும். என்னதான் பண்றது? ஞானத்தை பெற்றாதான் குரு சரணாகதி அடையும். ஆனா குரு சரணாகதியை அடைஞ்சாதான் ஞானம் கிடைக்கும். அதை எப்படி நான் புரிஞ்சுக்கிறது கேள்வி. ஸோ கேள்வி வந்து ஜென்மத்தின் வினையாக ஏற்கனவே குருவோட ஃபீலை பெற்றா குருவை பார்த்த உடனே அந்த ஃபீல் வந்துடும் ஆட்டோமேட்டிக்கா. இவர் தான் நம்ம குருன்னு ஃபிக்ஸ் ஆகி அவர்கிட்ட சரணடைஞ்சிட்டாங்கன்னா ஆட்டோமேட்டிக்கா ஞானம் வந்துடும். ஆனா இங்க பொதுவா என்ன நடக்குதுன்னா அந்த ஃபீலு எல்லாத்துக்கும் வராது. அப்போ வராத போது நம் ஞானத்தை கேட்க வேண்டும். அப்போ பியூரா ஞானத்தை கேட்கணும் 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 கேட்டுக்கிட்டே இருக்கும். கேட்டதை ஃபாலோ பண்றதுக்கு முயற்சி பண்ணிக்கிட்டே இருக்கும். கேட்டதை ஃபாலோ பண்றதுக்கு முயற்சி பண்ண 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 அமையம் அறியாமல் ஒரு ஃபீல் பண்ணும். அந்த ஃபீல் அப்படியே சரணாகதிக்கு கொண்டு போயிடும். இப்போ இது உதாரணத்துக்கு எடுத்துக்கலாம்னா, எங்களை எடுத்துக்கலாம்னா, ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் ஞானேஸ்வரி படிக்கும்போது அந்த ஞானத்தின் மேல இருக்கிற அதீத ஒரு விருப்பு அப்படின்னு வச்சுக்கோங்க. அந்த விருப்பு என்ன ஆகும்னா, அந்த எடுத்தவொடனே குரு வந்தனம் அப்படின்னு சொல்லிட்டு ஞானேஸ்வரி இருக்கும். அம்மாள் பக்கத்தை வந்து போட்டிருக்கும். ஆகும்னா குருவை வந்து வர்ணிச்சுட்டே இருப்பாரு அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா நாங்க தெரிஞ்சுக்கணும், ஞானம்னா என்ன, பிரம்மம்னா என்ன, சமநிலைனா என்ன, அவர் எப்படி எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு வாராருன்ட்டு அந்த ஞான நாலேஜ் மேலதான் அதிகமான ஒரு நாட்டம். அப்ப அந்த நாலேஜ் மேல அதிகமா நாட்டம் இருக்கும்போது முன்னாடி ஒரு மூணு பக்கத்துக்கு நாலு பக்கத்துக்கு குருவை வர்ணிச்சுட்டு இருந்தாருன்னா அவர் வேற பயங்கரமா வர்ணிப்பாரு. எதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஹோட்டலா போர் அடிச்சு அந்த பக்கம் வந்தாலே திருப்பி கொண்டுதான் போகும். அப்ப அதை ஏதோ ஒரு நாலேஜ் படிக்கிறோம். அப்ப அந்த நாலேஜ் படிச்சு படிச்சு கொஞ்சம் கொஞ்சமா ஃபாலோ பண்ண ஆரம்பிக்கிறோம். ஸோ அதை ஃபாலோ பண்ண பண்ண இருக்கிற கொஞ்சம் விருப்பம் இருக்குன்னா போய்கிட்டு இருக்கு. அப்ப பண்ண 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 என்ன ஆகும், அடுத்து அடுத்து எடுத்த உடனே குரு மேல ஒரு தானா ஒரு அந்த அந்த ஃபாலோ பண்றதோட உண்மையா ஃபாலோ பண்ண இது ஆட்டோமேட்டிக் ப்ராசஸ். ஆட்டோமேட்டிக்கா ஒரு ஃபீல் வரும். அந்த ஃபீல் வந்த பிறகு பார்த்தா அடுத்து வெறும் குருவந்தனமா படிக்க வேண்டியது, ஞானேஸ்வரி எடுக்க வேண்டியது, குருவந்தனத்தை படிக்க வேண்டியது. குருவந்தனம்னா ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கு. ஏன்னா நாலேஜ் அப்புறம் பார்த்துக்கலாம், ஏன்னா அது ஏற்கனவே தெரிஞ்சாச்சு, அதை ஃபாலோ பண்ணிட்டு இருக்கோம். அப்ப அந்த குருவந்தனத்துல அவர் வர்ணிக்க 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 அந்த ஃபீல் அப்படியே உள்ள வந்துகிட்டே இருக்கும். ஸோ அந்த ஃபீலு தான் முழுமையான ஞானத்தை பெற்றுக் கொடுக்கும்.
ஸோ அப்ப நான் இல்லை, எல்லாம் அவர் தான்ட்டு நான் அவரை ரெகனைஸ் பண்றதுதான் நன்றி உணர்வு. அவரால் நான் ஒன்று பெற்றேன், அதை நான் கண்டுக்கிறாமே இருந்தா பெற்றேன் அப்படின்னு ஒரு ஃபீலு, அதனாலதான் நான் ஞானத்துக்கு வந்தேன்னு ஒரு நன்றி உணர்வு இருந்துச்சுன்னா ஆட்டோமேட்டிக்கா ஒரு பக்தி ஃபீலு, ஒரு சரண்டர் ஃபீலு அங்க போகும். அது போகும்போதுதான் எனக்கு ஈகோ கம்மியாயிருக்குன்னே அர்த்தம். அப்படி போகவே இல்லை அப்படின்னு நம்ம ஃபீல் பண்ணிட்டு இருந்தோம்னா அது வந்து முழுமையான ஞானமாக இருக்காது. ஒரு நைன்டி பர்சன்டேஜ் கூட நீங்க கொண்டு வந்துடலாம், கடைசியா அந்த பத்து பர்சன்டேஜ் டோட்டலா நம்ம கொலாப்ஸ் பண்ணிடும். ஸோ அந்த மாதிரி நான் வந்து கொலாப்ஸ் பண்ணாம இருக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக அதை நீங்க ஞானத்தின் முதிர்ச்சியில குரு பக்தி வந்ததா அப்படின்னு நீங்க என்ஷூர் பண்ணிட்டு அந்த குரு பக்தி தான் ஞானத்தை முழுமை பெறும் என்பதை நீங்கள் தெளிவாக இருந்து கொள்ள வேண்டும். ஓவரால இதுல இருந்து நல்லா தெரிஞ்சுக்கிறணும். குரு சரணாகதி ஞானம் முழுமையாக பெற்றுவிட்டாலும் குரு சரணாகதி இருந்தால் பிரயோஜனம் இல்லை. குரு சரணாகதி இருந்தால் மட்டுமே கூட போதும், ஞானமே இல்லை. ஆனா குரு சரண அதான் சொன்னல, அந்த முன் ஜென்மத்தின் பயனாக ஏதோ ஒரு விஷயத்துல குருவிடம் சரணடைந்து விட்டான் என்றால் அந்த கோபிகளையும் ராதைகளையும் போல அந்த முன் ஜென்மத்தின் பயனால் கண்ணன் மீது ஆட்டோமேட்டிக்கா ஈர்ப்பு வந்துருது. அந்த ஈர்ப்பு அவர்களுக்கு முழுமைப்படுத்தி ஞானம் சென்றது. அப்போ ஞானம் இருந்து சரணாகதி இல்லைன்னா பூர்ணம் ஆகாது. ஆனால் ஞானமே இல்லாமல் பூர்ண சரணாகதி இருந்துட்டால் ஆட்டோமேட்டிக்கா ஒரு பாதி சரணம் இருந்தா கூட போதும், மீதி வந்து ஆட்டோமேட்டிக்கா அவர் பாத்துக்குவாரு. அப்ப இதுல இருந்து ஓவரால என்ன புரியுதுன்னா சரண்டர், அந்த ஈகோ இல்லாமல் தன்னை ஜீரோ ஆக்கி நான் எதுவுமே இல்லை எல்லாம் அவன் அப்படிங்கிற அந்த ஒரு சரண்டர் ஃபீல் தான் முதன்மை பெறுகிறது. ஸோ அந்த இதுக்கு நம்ம வந்துட்டோமா அப்படிங்கிறத என்ஷூர் பண்ணிக்கணும். எவ்வளவுதான் அறிந்தாலும் தெளிந்தாலும் ஞானதேவர் மாதிரி நிவர்த்தி தாசன், நிவர்த்திக்கு சரண்டர் கூட சொல்லலை, சரண்டர்காரத்துக்கு ஒரு பக்கம் இருக்கும். நான் நிவிர்த்தியின் அடிமை, அடிமையா இருந்துட்டு போறேன், சரண்டர் அளவுக்கு எனக்கு பக்குவம் இல்லை அப்படிங்கிற ரேஞ்சுக்கு அவர் வந்து தன்னுடைய குருவை வந்து தூக்கி வைக்கிறார் அப்படின்னா அந்த ஃபீலை தான் முழுமைப்படுத்தும். அந்த ஈகோ குறையும் போது அந்த ஈகோ குறைஞ்ச உடனே ஒரு ஃபீல் வரும். அந்த ஃபீலுக்கு காரணம் யாருங்கும் போது ஆட்டோமேட்டிக்கா விசுவாசம் எல்லாம் அங்க போகும்போது ஆட்டோமேட்டிக்கா இங்க ஒரு சரண்டர் ஃபீல் தானாக வர வேண்டும். வரலன்னா நம்ம வந்து இன்னும் வந்து சரியா ஃபாலோ பண்ணலைன்னு அர்த்தம். ஸோ அதை ஃபாலோ பண்ண பண்ண வந்துடும் அப்படின்னு புரிஞ்சுக்கோங்க. இதுதான் என்னுடைய ஆன்சர்.